எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்னைக்கு Kadhai solla poren தலைப்பிலிருந்து மூன்றாவது கதை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த கதையோட தலைப்பு என்னன்னா, எதை கொடுக்கிறோமோ அதையே நாம் பெறுவோம். இப்போ என்னன்னா, ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அந்த விவசாயியோட பேர் என்னன்னா ராமசாமி. அவர் வந்து ஒரு படிக்காதவர். ஆனால் அவருக்கு விளைச்சல் நல்லா தெரியும். அப்படி இருக்கிறப்போ அவர் நிறைய நிலத்துல வந்து நிறைய விளைச்சல் பண்றாரு. அவரோட தோட்டத்துல ஒரு முருங்கை மரம் இருக்கு. அந்த முருங்கை மரத்துல வர்ற காய்கள் வந்து மிகவும் சுவையா இருக்கும். சாப்பிடும் போது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த மரத்துல வர்ற காய்கள் எல்லாம் அவரை எடுத்துட்டு போயிட்டு ஒரு 9 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு மளிகை கடையில கொடுப்பாரு. அவர் வந்து அதை வாங்கிக்கிட்டு அதுக்கு தேவையான அந்த மளிகை பொருட்கள், அதுக்கு ஈக்குவலான எடையுள்ள மளிகை பொருட்களை வந்து அவருக்கு திரும்பி கொடுப்பாரு. இப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி ரெண்டு பேரும் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இதே மாதிரி அவர் கொடுத்துட்டே இருக்காரு, இவரும் வாங்கிட்டே இருக்காரு. அது இல்லாம ராமசாமி இருக்காரு இல்லைங்களா, அவரோட நிலத்துல விளையிற காய் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்குன்றனால அந்த மளிகை கடைக்காரர் என்ன பண்ணுவாருன்னா, காயோட மற்ற காய்களையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வித்துருவாரு. அதாவது வேற நிலத்துல வேற ஒருத்தரோடது இருக்கும் இல்லைங்களா முருங்கைக்காய், அதை சேர்த்து வித்துருவாரு. இப்படி பண்ணிட்டே இருப்பாரு. கொஞ்ச நாள் இப்படி போக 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 இவர் கொடுக்கறது அவர் வாங்குறதுன்னு இப்படி இருந்துட்டு இருக்கும். ஒரு நாள் வந்து என்ன பண்ணுவாருன்னா, ராமசாமி வந்து வழக்கம் போல எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு. இதுல எத்தனை கிலோ இருக்குன்னு கேட்கும்போது 10 கிலோ இருக்குன்னு இவர் சொல்லுவாரு, ராமசாமி சொல்லுவாரு. அப்படி கேட்டோடனே அவரும் மறுக்காம இவ்வளவு நாள் நம்மளுக்கு வந்து கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு ஈக்குவல் அதுக்கு பொருள் கொடுத்து அனுப்பிச்சிடுவாரு. அப்புறம் அதே நாள்ல வந்து ஒரு சமையல்காரர் வந்து எனக்கு 10 கிலோ காய் வேணும் அப்படின்னு சொல்லி எடை போட்டுத்தாங்கன்னு கேட்பாரு. அப்படி எடை போடுற பட்சத்துல அதுல எவ்வளவு இருக்குன்னா 9 கிலோ தான் இருக்கும். அப்புறம் இவருக்கு மளிகை கடைக்காரருக்கு அது யோசனையாவே இருக்கும், நம்ம இவ்வளோ நாள் அவர்கிட்ட வாங்கிட்டு இருக்கோம், நம்ம எடை போட்டு கொடுத்ததில்ல வாங்கினதில்ல, இப்படி ஒரு ஒரு இது டைம் கொடுக்கும்போது 9 கிலோ 9 கிலோவா கொடுத்து நம்மளை இவர் ஏமாத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப வருத்தத்தோட இருப்பாரு. அன்னைக்கு இரவெல்லாம் அதை பத்தி யோசிச்சுட்டே இருப்பாரு. வரட்டும், அடுத்த தினம் நம்ம வரும்போது நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொரு நாள் ராமசாமி அந்த காய்கறிகளை எடுத்துட்டு வராரு. வந்து கொடுக்கும்போது, அதாவது முருங்கைக்காய் எடுத்துட்டு வந்து கொடுக்கும்போது இவர் ராமசாமி கிட்ட இது எடை எவ்வளவு இருக்குன்னு கேட்கும்போது 10 கிலோ இருக்குன்னு சொல்றாரு. இதை எடை போட்டு பார்க்கலாமா அப்படின்னு கேட்டு அவர் முன்னாடி எடை போடும்போது 9 கிலோ தான் இருக்கு. அந்த மளிகை கடைக்காரருக்கு கோவம் வந்து ராமசாமியை ஒரு அடி அடிச்சுட்டு, இந்த மாதிரி நீ பண்ணலாமா, நான் இத்தனை வருஷமா உங்ககிட்ட வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கோவப்படும் போது அந்த ராமசாமி சொல்றாரு, ஐயா நீங்க நான் வந்து ஒரு ஏழை விவசாயி, என்கிட்ட வந்து எடை போடுற அளவுக்கு இதெல்லாம் கிடையாது. வழக்கமா நீங்க எனக்கு எவ்வளவு பொருள் கொடுக்குறீங்களோ அதை தான் ஒரு சைட்லயும் இன்னொரு பக்கம் வந்து நான் இந்த வந்த காயையும் வச்சு கொடுப்பேன். அப்படி பார்த்தா இத்தனை வருஷமா நீங்க தான் என்னை ஏமாத்தி இருக்கிறீங்க. ஏன்னா நீங்க கொடுத்த அந்த பருப்போ இல்ல சர்க்கரையோ எண்ணெயோ இதை தான் வந்து ஒரு பக்கம் எடையா நான் வச்சு பண்ணியிருக்கேன். அப்படி பார்த்தா நீங்க என்ன ஏமாத்திருக்கீங்க இத்தனை வருஷமா 9 கிலோ கொடுத்து, அதை வச்சுதான் நான் எடை போட்டேன். அப்போ இவ்வளவு வருஷமா நீங்க என்ன ஏமாத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படி சொல்லும் போது நம்ம இவ்வளோ வருஷமா செஞ்ச தப்பு நம்மளுக்கே தெரியாம இத்தனை வருஷமா நம்ம அஃபெக்ட் ஆயிருக்கோன்றத அந்த மளிகை கடைக்காரர் புரிஞ்சிருப்பாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம ஒருத்தரை ஏமாத்தணும்னா அதுக்கான பலனை நம்ம அனுபவிப்போம். அது எப்போன்றத காலம் முடிவு பண்ணுமே தவிர அதுக்கான பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்காம இருக்காது. அதனால நம்ம எதை கொடுக்குறோமோ அதை தான் திரும்ப பெறுவோம். நல்லது கொடுத்தா நல்லது கிடைக்கும், கெட்டது கொடுத்தா கெட்டது கிடைக்கும். அதுக்கான பழமொழி தான் வினை விதைத்தவன் வினை அறுப்பான்.